இதெல்லாம் மறக்கிற விஷயமா? 20 நாள் பிள்ளையினுடைய ஜனாசா எரிக்கப்படும் போது இதே பாராளுமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் கோட்டாவுக்கு கூஜா தூக்கி கொண்டிருந்தீர்கள். 2 மாதமான பிள்ளை வெலிகமையில் எரிக்கப்பட்டது, எங்கிருந்தீர்கள்? முதலாவது ஜனாசா நீர்கொழும்பில் எரிக்கப்பட்டது, தடுக்க முடிஞ்சதா? இவ்வளவு அநியாயத்துக்கு துணை போனவங்களுக்கு ஒரு கூட்டம் வந்து உட்கார்ந்துகிட்டு இன்னும் நீங்க ஜால்ரா அடிக்கிறீங்கன்னு சொன்னா, இன்னும் அவங்களுக்கு கூஜா தூக்குறீங்கன்னா, உங்க குடும்பத்தில் யாராவது மரணிச்சிருந்தா இவங்களுக்காக கூஜா தூக்குவீங்களா? உங்க குடும்பத்தில் ஒரு அநியாயம் இப்படி நடந்திருந்தால் இவர்களுக்காக நீங்க பேசுவீங்களா? இவங்களுக்காக கட்டுரை எழுதுவீங்களா? அல்லாஹ்வை பயப்பட மாட்டீங்களா? இந்த சமூகத்துக்கு செய்த துரோகம் உங்களுக்கு இன்னும் கண்ணுக்கு முன்னாடி வரலையா? எனக்கு தாராளமாக திட்டுங்கள், எனக்கு தாராளமாக விமர்சியுங்கள், என்னை வசைபாடுங்கள். மடியில் கனமில்லை, வழியில் பயமில்லை. நான் இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு அப்படியே இது இவ்வளவெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, இனிமே ஒண்ணுமே பேச வேணாம், அப்படி ஒதுங்கிடுவோம், இப்படி போவோம்னு நினைச்சீங்களா? நான் எந்த இடத்திற்கு போனாலும் நான் தௌஹீத்வாதியா தான் இருக்கிறேன். ஆனா அரசியல்வாதிகள் எப்படி இருப்பார்? அரசியல்வாதிகளோட கொள்கை என்ன? சகோதரர் ரவுஃப் ஹக்கீமுடைய கொள்கை என்ன? நான் தௌஹீத்வாதி, அவர் தௌஹீத்வாதியா, தப்லீகா, ஜமாத்தே இஸ்லாமியா, அல்லது அவர் தரீகாவை சேர்ந்தவரா? எதை சேர்ந்தவர்? தரீகா சகோதரரிடத்தில் போனால் அவர் தரீகா, ஜமாத்தே இஸ்லாமி இடத்தில் போனால் ஜமாத்தே இஸ்லாமி, தப்லீக் சகோதரரிடத்தில் போனால் அவர் தப்லீக், தௌஹீத் மக்களிடத்தில் வந்தால் அவர் தௌஹீத். பார்க்கிறோமா இல்லையா? ஒவ்வொரு கூட்டத்தில் எந்தெந்த இடத்துக்கு போறாங்களோ அந்தந்த மாதிரி நடந்துக்கிறவாங்க. நான் எந்த இடத்திற்கு போனாலும் இப்படி எதையும் மாற்றிக் கொண்டதில்லை. நான் நானாக இருக்கிறேன். தப்லீக் என்னோட தப்லீக் உலமாக்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு என்னை பற்றி தெரியும். நான் எந்த இடத்திலும் அவங்க அவங்களுடைய இடத்துல இருக்கிறாங்க, நான் என்னுடைய இடத்துல இருக்கிறேன். அக்கரப்பத்துக்கு போனா அக்கரப்பத்து மக்களை மாதிரியே பேசுறது, அக்கரப்பத்து மக்களை மாதிரியே ட்ரெஸ் பண்றது. அட்டாளச்சேனைக்கு வந்தா அட்டாளச்சேன மக்கள் மாதிரியே பேசுறது, அட்டாளச்சேன மக்கள் மாதிரியே ட்ரெஸ் பண்றது. மருதமுனைக்கு வந்தா கதை சார்த்த உடுத்துக்கிற வேண்டியது, அந்த ஊர் மக்கள் மாதிரியே நடக்க வேண்டியது, நடிப்பு இந்த மாதிரி. அப்ப நானும் ஒவ்வொரு ஊருக்கு வந்து அந்த ஊருக்கு ஏத்த மாதிரி ஷர்ட்டை போட்டு, அந்த ஊருக்கு ஏத்த மாதிரி ஒரு தொப்பியை போட்டு, அந்த ஊர் பாஷையில பேசி உங்களை ஏமாத்தவா? நான் நானாக இருந்து கொண்டு இப்ப இருக்கிற மாதிரியே இருப்பதை சொல்லவா? என்ன சொல்ல நினைக்கிறீங்க? நான் ரவுஃப் ஹக்கீம் மாதிரி இருக்கவா, ஹரீஸ் மாதிரி இருக்கவா, ரிஷாட் பதியுதீன் மாதிரி இருக்கவா, தௌஃபீக் மாதிரி இருக்கவா, பைசல் காசிம் மாதிரி இருக்கவா, முஷாரப் மாதிரி இருக்கவா, அலி சப்ரி ரஹீம் மாதிரி இருக்கவா, காதர் மஸ்தான் மாதிரி இருக்கவா, மர்ஜான் ஃபலீல் மாதிரி இருக்கவா, அலி சப்ரி மாதிரி இருக்கவா, இஷாக் ரஹ்மான் மாதிரி இருக்கணுமா? எப்படி இருக்கணும்? இடத்துக்கு ஏத்த மாதிரி. தப்லீக் மக்களிடத்தில் போனால் தப்லீக், தௌஹீத் மக்களிடத்தில் போனால் தௌஹீத், தரீக்கத்து சகோதரரிடத்தில் போனால் தரீக்கத்து. இப்படி நடிக்கணுமா? எங்க போனாலும் நான் என்னுடைய மார்க்க கொள்கையில் நான் இருக்கிறேன். உங்கள் உரிமைக்காக குரல் கொடுக்கிறேன். நாம் இழந்த உரிமையை மீட்க வேண்டும் என்று பேசுகிறேன். நாம் இனிமேல் உரிமையை இழந்துவிடக் கூடாது என்று பேசுகிறேன். என்றைக்கும் இந்த சமூகம் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்று பேசுகிறேன். எந்த இடத்தில் நம்முடைய உரிமைகளை அபிலாஷைகளை விட்டுக் கொடுத்து விடக் கூடாது என்று பேசுகிறேன். கல்முனை பிரச்சனைக்கு தீர்வு வேண்டும் என்று பேசுகிறேன். நான் தௌஹீத்வாதியா இருந்து பேசினா என்ன, தரீகா சகோதரனா இருந்து பேசினா என்ன, தப்லீக்வாதியா இருந்து பேசினா என்ன, ஜமாத் இஸ்லாமியா இருந்து பேசினா என்ன? கல்முனை பிரச்சனைக்கு யார் பேசினாலும் தீர்வு வரணுமா இல்லையா? வரணும். அக்குரணையில வெள்ள பிரச்சனை யாரு பேசினாலும் தௌஹீத் சகோதரர்கள், தப்லீக் சகோதரர்கள், ஜமாத் இஸ்லாமி சகோதரர்கள், தரீக்கத் சகோதரர்கள், அத்தனை சகோதரர்களும் சேர்ந்து அக்குரணை வெள்ள பிரச்சனைக்கு தீர்வு எடுக்கணுமா இல்லையா? எடுக்கணும். ஜனாசா எரிப்பு மாதிரி இன்னொன்று இனிமே நடந்துடக்கூடாது, அதற்கு தீர்வு வர வேண்டும். ஏற்கனவே நடந்த கலவரங்களுக்கு தீர்வு வர வேண்டும். இதெல்லாம் யார் எந்த கொள்கையில் இருந்தாலும் உரிமை பிரச்சனை, சமூக பிரச்சனை, மக்களின் பிரச்சனை. அவங்க அவங்க அவங்களோட கொள்கை இருப்பாங்க. மார்க்க ரீதியாக ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கொள்கை பிடிப்பு இருக்கும். ஆனால் சமூகமாக நாம் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுகிற இடத்துல இவர் தௌஹீத்காரன், இவர் தீவிரவாதி, நம்ம வந்து இவர்கள் செய்த துரோகத்தை பேச வேண்டும், அதை சுட்டி காட்ட வேண்டும். அதோட நம்ம ஓரளவுக்கு நம்மளால முடிஞ்சது அவ்வளவுதானே என்று யோசிச்சேன். ஆனா இப்ப வேற ஒன்று யோசிச்சிருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு ஊராக மேடையேறி பேசுவேன். இந்த துரோகிகள் மீண்டும் பாராளுமன்றம் வரக்கூடாது. இளைஞர்கள் அத்தனை பேரும் ஒத்துழைக்க வாருங்கள், அத்தனை பேரும் கைகோர்க்க வாருங்கள். இவர்களை துரத்தி அடிக்க வேண்டும், புதியவர்களை கொண்டு வர வேண்டும். புதியவர்களை இந்த சமூகத்திற்கான சுயாதீனமானவர்களாக, இந்த சமூகத்திற்கானவர்களாக, இந்த சமூகத்தின் உரிமைகளை பேசக்கூடியவர்களாக, இந்த சமூகத்திற்காக குரல் கொடுக்கக்கூடியவர்களாக, மீண்டும் இந்த சமூகத்தை தாரை வார்க்காதவர்களாக இருக்க வேண்டும். அப்படியானவர்களை இனம் கண்டு தேர்தலில் நிறுத்த வேண்டும். அவர்களுக்காக மேடையேறி பேசுவதற்கு, அவர்களுக்காக குரல் எழுப்புவதற்கு, அவர்களுக்காக வாக்கு சேர்ப்பதற்கு தயாராக கண்டிப்பாக மேடையில் ஏறப்போகிறேன். இனிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இன்றைக்கு ஒரு முக்கியமான விவகாரத்திற்கான பதிலை சொல்லலாம் என்று நினைக்கிறேன். குறிப்பாக ஒரு 4-5 நாட்களுக்கு முன்பதாக ஒரு வீடியோவை நம்ம வெளியிட்டிருந்தோம். அந்த வீடியோவில் பேசப்பட்ட விவகாரத்தினுடைய சுருக்கம் என்னன்னா, பாராளுமன்ற பொது தேர்தலை நாம் நெருங்கி கொண்டிருக்கிறோம். 5 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு பொது தேர்தலாக இருக்கிறது. இந்த பொது தேர்தலில் இஸ்லாமிய சமூகமாக நாம் அத்தனை பேரும் புதியவர்களை பாராளுமன்ற உறுப்பினர்களாக தேர்வு செய்ய வேண்டி இருக்கிறது. காரணம் என்னன்னு சொன்னா, இறுதியாக நடைபெற்ற பாராளுமன்ற பொது தேர்தலில் தேர்வு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள்ல பல பேர் முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் 20வது அரசியல் சீர்திருத்தத்திற்கு கைதூக்கி முழு இஸ்லாமிய சமூகத்திற்கும் துரோகம் இழைத்து கோட்டாவுக்கு உச்சகட்ட பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சட்டமூலத்தை இந்த நாட்டிலே உருவாக்கி கொடுத்தார்கள். அதனால நடந்த விளைவு என்னன்னு சொன்னா, இஸ்லாமியர்களுடைய ஜனாசாக்கள், கொரோனா தொற்றில் பாதிக்கப்பட்டவர்களுடைய ஜனாசாக்களையே எரிக்கிற முடிவை கோட்டாவினுடைய அரசாங்கம் எடுத்தது. அந்த நேரத்தில் கூட அவருக்கே கூஜா தூக்கி கொண்டு இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் செயல்பட்டார்கள். அதிலும் குறிப்பாக 20க்கு கைதூக்கிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேருமே சொன்ன பதிலும் என்னன்னு சொன்னா, நாங்க இது தனியாக எடுத்த முடிவு அல்ல, எங்களுடைய கட்சி தலைவர்களிடம் கேட்டுத்தான் இந்த முடிவை நாங்கள் எடுத்தோம் என்று எல்லா இடத்திலையும் எல்லா மேடைகளையும் சொன்ன காட்சிகள் நீங்க தொடர்ந்து பார்த்திருப்பீங்க. ஜனாசா எரிப்பு தொடர்பாக மேலதிகமாக இந்த இடத்துல நான் பேச வேண்டிய அவசியம் அல்ல, அத்தனை பேருக்கும் தெரிந்த ஒரு விவகாரம் அது. இவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றியதும் இல்லை, வாக்குறுதிகளை நிறைவேற்றாவிட்டாலும் ஒரு கணக்காக நாம் கடந்து சென்று விடலாம். ஆனால் இவர்கள் அத்தனை பேரும் இந்த சமூகத்திற்கு துரோகம் இழைத்திருக்கிறார்கள். குறிப்பாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமாக திரும்ப திரும்ப எங்களுடைய தலைவரோடு அவருடைய கொழும்பிலே இருக்கக்கூடிய வியாபார நிலையமாக இருக்கக்கூடிய கார்னிவல் ஐஸ்கிரீம் பார்லர்ல வைத்து பசில் ராஜபக்சேயை அழைத்து வைத்து எங்களுடைய ஆட்கள் எல்லாம் 20க்கு கைதூக்குவார்கள் என்று அவருடைய அனுமதியோடு தான் நாங்கள் கைதூக்கினோம் என்றெல்லாம் பகிரங்கமாக அவர்கள் பேசியிருந்தார்கள். அதை தொடர்ந்து நான் அவர்களுக்கு நடவடிக்கை எடுப்பேன் என்று முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் அறிவித்திருந்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இறுதியாக நடந்த அவர்களுடைய பேராளர் மாநாட்டில் அதாவது ஹரிஸ் எம்பி அவர்களுக்கு, முன்னாள் எம்பி அவர்களுக்கு துணை தலைவர், பிரதி தலைவர் பதவியை கொடுத்திருக்கிறார். அதே போன்று MSM Taufiq அவர்களுக்கு தேசிய அமைப்பாளர் பதவியை கொடுத்திருக்கிறார். அதே போன்று ஃபைசால் காசிம் அவர்களுக்கு துணைத் தலைவர் என்று நினைக்கிறேன். இப்படி என்னன்னா நீங்களாம் சூப்பர் வெல், நீங்க அத்தனை பேரும் இவ்வளவு பெரிய அநியாயத்தை சூப்பரா செஞ்சீங்க, இந்த சமூகத்துக்கு மிகப்பெரிய துரோகிகளுக்கான அன்பளிப்பு இது என்கிற விதமாக அவர்களுக்கு நடவடிக்கை எடுக்கவும் இல்லை, அவர்களுக்கு தண்டனை கொடுக்கவும் இல்லை, அவர்களை மன்னித்து அவர்களுக்கு பதவியும் கொடுத்து அழகு பார்த்தார். அது மட்டுமல்லாமல் அவரும் இதற்கு துணை போனார் என்று அவர்களும் வாயார பல இடங்களில் பகிரங்கமாக பேசிக்கொண்டு வந்தார்கள். எனவே இவர்கள் புறக்கணிக்கப்பட வேண்டும், இஸ்லாமிய சமூகத்திலிருந்து புதியவர்கள் தேர்வாக வேண்டும் என்கிற செய்தியை நம்ம அந்த வீடியோவில் சொல்லியிருந்தோம். அதில் மிக முக்கியமாக நம்ம பதிய வைக்க வந்த இன்னொரு செய்தி என்னன்னு கேட்டா, தேசிய கட்சிகள் என்கிற பெயர்ல ஒட்டுமொத்தமாக நாம போய் முட்டைகளை ஒரே கூடையில் போட்டுவிடக் கூடாது. தேசிய கட்சிகளில் இருந்து எம்பிக்கள் தேர்வு செய்யப்படுகிற தேவை இருந்தாலும் மிக முக்கியமாக நம்முடைய அபிலாஷைகளை பேசக்கூடிய, நம்முடைய உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய நமக்கான குரலாக நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் புதியவர்கள் பாராளுமன்றத்திற்கு தேர்வு செய்யப்பட வேண்டும் என்பதுதான் அந்த வீடியோவில் நம்ம தலைப்பாகவே கூட போட்டிருந்த செய்தியாகவும் இருந்தது. அது என்ன, சாகிற வரைக்கும் நீங்களே தான் எம்பியா இருக்கணுமா? எவ்வளவு அநியாயம் பண்ணாலும், எவ்வளவு அட்டூழியம் பண்ணாலும், இந்த சமூகத்துக்கு எவ்வளவு துரோகம் பண்ணினாலும் திரும்ப திரும்ப உங்களுக்கே வாக்களிச்சுக்கிட்டு இருக்கிறேன், நீங்களே பாராளுமன்றத்துக்கு வந்துகிட்டு இருக்கணும், இந்த சமூகம் நாசமா போகணுங்கிறது தான் உங்களுடைய முடிவா? எனவே தான் இவர்களுக்கு மாற்று வேண்டும். இந்த சமூகத்திலிருந்து இளைஞர்களை, படித்தவர்களை, புதியவர்களை பாராளுமன்றத்திற்கு அனுப்புங்கள் என்று அந்த வீடியோவில் நம்ம சொல்லி இருந்தோம். இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இந்த வீடியோவை வெளியிட்டதற்கு பிறகு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய போராளிகள் என்று சொல்லக்கூடிய ஒரு சில பேர் களத்துக்கு வந்திருக்கிறார்கள். அதே போன்று அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய சில அபிமானிகள் களத்திற்கு வந்திருக்கிறார்கள். என்னை பற்றி நிறைய கட்டுரைகள் எழுதுகிறார்கள், என்னை பற்றிய போஸ்டுகளை பேஸ்புக்ல போடுறாங்க. போட்டு இவர் யாரு தெரியுமா அப்படின்னு நிறைய, அதாவது ஒரு பெரிய கண்டுபிடிப்பையும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ரஸ்மின் யார் தெரியுமா, அவர் தௌஹீத்வாதி. பெரிய கண்டுபிடிப்பு பாருங்க. அப்துல் கலாம் அவார்டு கொடுக்கணும் இவங்களுக்கெல்லாம். நான் நேற்று தௌஹீத்வாதி, இன்றைக்கு தௌஹீத்வாதி, நாளைக்கும் நான் தௌஹீத்வாதி இன்ஷா அல்லாஹ். என்னுடைய கொள்கையில், கோட்பாட்டில், நான் நம்புகிற இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய விதிமுறைகளில் எந்த விதமான மாற்றத்தையும் நான் எப்போதும் செய்யவில்லை. நான் அதே நம்பிக்கையில் அதே பிரச்சார களத்தில் தான் நிற்கிறேன். அதுல எந்த மாற்றமும் இல்லை. இது என்னன்னா தௌஹீத் என்று சொல்லிடுவோம், அப்ப நம்ம தலைவரை காப்பாத்திக்கலாம். நீங்க என்ன செய்திகளை சொன்னாலும் உங்கள் தலைவர்களும் உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த சமூகத்திற்கு இழைத்த துரோகத்தை யாரும் மறப்பதற்கோ மறுப்பதற்கோ இல்லை. இதெல்லாம் மறக்கிற விஷயமா? 20 நாள் பிள்ளையினுடைய ஜனாசா எரிக்கப்பட்டது. எரிக்கப்படும் போது இதே பாராளுமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் கோட்டாவுக்கு கூஜா தூக்கி கொண்டிருந்தீர்கள். 2 மாதமான பிள்ளை வெலிகமையில் எரிக்கப்பட்டது. எங்கிருந்தீர்கள்? முதலாவது ஜனாசா நீர்கொழும்பில் எரிக்கப்பட்டது, தடுக்க முடிஞ்சதா? ஒன்னையுமே பண்ண முடியல. இம்ரான் கான் வந்து அதுக்கு பிறகு பாரி ஆர்ப்பாட்டங்கள் நடந்து அதற்கு பிறகுதான் இந்த தடைகள் எல்லாம் வந்ததே தவிர அது வரைக்கும் ஜனாசாக்கள் 300க்கும் மேற்பட்ட ஜனாசாக்கள் எரிக்கப்பட்டது. எரிக்கப்பட்டது என்றால் அந்த ஜனாசாக்களுக்கு கபிரிஸ்தானங்களே கிடையாது. மரணித்தவருடைய கபரடிக்கு சென்று அவருக்காக நாம் பாவமீட்சி பெறுவோம், அவருக்காக நாம் அல்லாஹ்விடத்தில் துவா கேட்போம், இந்த மாதிரியான இபாதத்தை செய்வதற்கு கூட அவர்களுக்கு மன்னர்கள் கிடையாது. அதற்கு பிறகு கூட வழிவிட்டார்களா? ஜனாசாக்களை கொண்டு ஓட்டமாவடியில் அடக்க சொன்னாங்க. இன்றைக்கும் கொழும்பிலே தன்னுடைய தகப்பன் மரணித்த ஒருவர் தன்னுடைய தகப்பனுடைய கபரடிக்கு சென்று பிரார்த்திக்க வேண்டும் என்றால் ஓட்டமாவடி மஜ்மா நகருக்கு போக வேண்டியிருக்கிறது. இவ்வளவு அநியாயத்துக்கு துணை போனவங்களுக்கு ஒரு கூட்டம் வந்து உட்கார்ந்துகிட்டு இன்னும் நீங்க ஜால்ரா அடிக்கிறீங்கன்னு சொன்னா, இன்னும் அவங்களுக்கு கூஜா தூக்குறீங்கன்னா, உங்க குடும்பத்தில் யாராவது மரணிச்சிருந்தா இவங்களுக்காக கூஜா தூக்குவீங்களா? உங்க குடும்பத்தில் ஒரு அநியாயம் இப்படி நடந்திருந்தால் இவர்களுக்காக நீங்க பேசுவீங்களா? இவங்களுக்காக கட்டுரை எழுதுவீங்களா? அல்லாஹ்வை பயப்பட மாட்டீங்களா? சமூகத்திற்கு அஞ்ச மாட்டீங்களா? இந்த சமூகத்துக்கு செய்த துரோகம் உங்களுக்கு இன்னும் கண்ணுக்கு முன்னாடி வரலையா? கட்சி, எங்களுடைய இயக்கம், எங்களுடைய ஆட்கள், இதிலே தான் நிற்கிறீங்க. ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் அழிந்து விட வேண்டும் என்று யாராவது சொன்னார்களா? அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் இல்லாதொழிக்கப்பட வேண்டும் என்று யாராவது சொன்னார்களா? இந்த கட்சிகள் அவர்கள் திருந்தாத வரைக்கும் அவர்களை பாராளுமன்றத்திற்கு எடுக்கக்கூடாது, அவர்களுக்கு தலைமை பதவிகள் வழங்கப்படக்கூடாது. அவர்கள் அதற்கு மாற்று இளைஞர்களுக்கு வழிவிட வேண்டும். இருந்தது போதும், மற்றவங்களுக்கு வழிவிடுங்க. இதுதான் இளைஞர்களுடைய கோரிக்கை. இதை சொன்னா கண்டுபிடிச்சிட்டாங்களாம் நான் தௌஹீதுவாதி, அதுல வேற இவர் ஜஹ்ரான் மாதிரி, இவர் பயங்கரவாதி, இவர் அப்படிப்பட்டவர், கருவிலேயே அழிக்கப்பட்டிருக்க வேண்டியவர் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறீங்க. நான் அந்த வீடியோவிலேயே தெளிவாக கடைசியாக ஒன்று சொல்லியிருந்தேன். எனக்கு தாராளமாக திட்டுங்கள், எனக்கு தாராளமாக விமர்சியுங்கள், என்னை வசைபாடுங்கள், மடியில் கனமில்லை, வழியில் பயமில்லை. நான் இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு அப்படியே இது இவ்வளோலாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, இனிமே ஒண்ணுமே பேச வேணாம், அப்படி ஒதுங்கிடுவோம், இப்படி போவோம்னு நினைச்சீங்களா? நீதி நியாயத்திற்காக என்றைக்கும் குரல் கொடுத்திருக்கிறேன், இனியும் குரல் கொடுப்பேன். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீமுக்கு எதிராக பேசிட்டாங்க, அப்படின்னு குதிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களே, அவருடைய நல்லதுகளையும் சொல்லி இருக்கிறோம். நல்லது செஞ்சா நல்லதை சொல்லி இருக்கிறோம். ஓட்டமாவடி என்று வெளியாகி இருக்கக்கூடிய திரைப்படத்தில் அமான் அஷ்ரப் உருவாக்கி இருக்கக்கூடிய திரைப்படம் முற்றுமுழுதாக பொய்களின் மூட்டை என்று பேசியிருக்கிறேன். பார்க்காதவங்க பார்த்துக்கிறங்க. முஸ்லிம் காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், ஆயிரக்கணக்கான சகோதரர்கள் இருக்கிறார்கள், எங்கள் மீதும் அபிமானம் கொண்ட அன்பு கொண்ட மக்கள் இருக்கிறார்கள். அவர்களை பற்றி நான் இங்க பேச வரல. உலகமே தெரியாம நின்னுக்கிட்டு கூஜா தூக்கிக்கிட்டு இருக்கிற கொஞ்சம் பேர் இருக்கிறீங்கல்ல, நீங்கள் தான் இந்த கட்சியையே அழிக்கக்கூடியவர்கள். அவங்க போய் அந்த வீடியோவையும் பாருங்க, அதுல நான் என்ன சொல்லியிருக்கிறேங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்ப என்ன விஷயம்னா, நான் தௌஹீத்வாதியாக இருக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? தௌஹீத்வாதியாக இருந்தா நாங்க நீதியை பேசக்கூடாது, நியாயத்தை பேசக்கூடாது, இந்த அநியாயத்தை பத்தி பேசக்கூடாது. பேசினா நாங்க தீவிரவாதி. இந்த உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் செய்த அநியாயத்தை பேசினால் தீவிரவாதி என்றால் இந்த ஸ்ரீலங்காவில் இருக்கிற அத்தனை முஸ்லிம்களை நீங்க தீவிரவாதின்னு சொல்லணும். அத்தனை பேரும் இந்த ஜனாசா எரிப்புக்கு எதிராக நின்றவர்கள், அத்தனை பேரும் 20 நாள் பிள்ளையினுடைய ஜனாசா எரிப்புக்கு எதிராக நின்றவர்கள், அத்தனை பேரும் இந்த அநியாயத்துக்கு எதிராக நின்றவர்கள். கடைசியில் சாராய பார் வரைக்கும் வந்து நிக்கிறீங்க. இன்னமே நம்ம உட்கார்ந்துகிட்டு எங்களுடைய தலைவர் போடுற வீடியோக்களை கொஞ்சம் பார்க்கணுமே. அடுத்த தேர்தலுக்கான பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மண்ணின் மைந்தன், சமூகத்தை பாதுகாத்தவர், சமூகத்திற்காக பாடுபட்டவர். எப்படி ஜனாசாவை எரிச்சதுக்கு பிறகு இதை போடுறதுக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொஞ்சம் யோசிக்க வேண்டாமா? முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள். இப்ப என்னன்னா, நம்ம இப்படி அடிச்சிட்டோம்னா இவர் பின்வாங்கிடுவாரு. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், சமூகத்துக்காக நான் ஒரு கேள்வியை கேட்கிறேன். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, நான் தௌஹீத்வாதியாக இருக்கிறேன். நான் அன்றைக்கும் தௌஹீத்வாதி, இன்றைக்கும் தௌஹீத்வாதி, நாளைக்கும் தௌஹீத்வாதி. இது நல்லதா அல்லது நான் ரவுஃப் ஹக்கீமை போன்று அல்லது மற்ற பொலிட்டீஷியன்ஸை போன்று இருப்பது நல்லதா? நானோ யாரோ இப்படி வச்சுக்கிருவோமே. ஏன் இதை கேட்கிறேன்னு கேட்டா, நான் எந்த இடத்திற்கு போனாலும் நான் தௌஹீத்வாதியாக தான் இருக்கிறேன். ஆனா அரசியல்வாதிகள் எப்படி இருப்பார்? அரசியல்வாதிகளோட கொள்கை என்ன? சகோதரர் ரவுஃப் ஹக்கீமுடைய கொள்கை என்ன? நான் தௌஹீத்வாதி, அவர் தௌஹீத்வாதியா, தப்லீகா, ஜமாத்தே இஸ்லாமியா, அல்லது அவர் தரீகாவை சேர்ந்தவரா? எதை சேர்ந்தவர்? தரீகா சகோதரர்களிடத்தில் போனால் அவர் தரீகா, ஜமாத்தே இஸ்லாமி இடத்தில் போனால் ஜமாத்தே இஸ்லாமி, தப்லீக் சகோதரரிடத்தில் போனால் அவர் தப்லீக், தௌஹீது மக்களிடத்தில் வந்தால் அவர் தௌஹீது. பார்க்கிறோமா இல்லையா? ஒவ்வொரு கூட்டத்தில் எந்தெந்த இடத்துக்கு போறாங்களோ அந்தந்த மாதிரி நடந்துக்கிறவாங்க. நான் எந்த இடத்திற்கு போனாலும் இப்படி எதையும் மாற்றிக் கொண்டதில்லை. நான் நானாக இருக்கிறேன். தப்லீக் என்னோட தப்லீக் உலமாக்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு என்னை பற்றி தெரியும். நான் எந்த இடத்திலும் அவங்க அவங்களுடைய இடத்துல இருக்கிறாங்க, நான் என்னுடைய இடத்துல இருக்கிறேன். எதையுமே நாங்கள் மாற்றிக்கொண்டதில்லை. அக்கரப்பத்துக்கு போனா அக்கரப்பத்து மக்களை மாதிரியே பேசுறது, அக்கரப்பத்து மக்களை மாதிரியே ட்ரெஸ் பண்றது. அட்டாளச்சேனைக்கு வந்தா அட்டாளச்சேனை மக்கள் மாதிரியே பேசுறது, அட்டாளச்சேனை மக்கள் மாதிரியே ட்ரெஸ் பண்றது. மருதமுனைக்கு வந்தா மருதமுனையில் இருக்கக்கூடிய அந்த ஊருடைய உள்ளூர் தயாரிப்பாக இருக்கக்கூடிய ஒரு கதர் சார்த்தை உடுத்துக்கிற வேண்டியது, அந்த ஊர் மக்கள் மாதிரியே நடக்க வேண்டியது. என்னன்னா அப்பதான் நடிப்பு இந்த மாதிரி. அப்ப நானும் ஒவ்வொரு ஊருக்கு வந்து அந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி ஷேட்டை போட்டு, அந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி ஒரு தொப்பியை போட்டு, அந்த ஊர் பாஷையில பேசி உங்களை ஏமாத்தவா? நான் நானாக இருந்து கொண்டு இப்ப இருக்கிற மாதிரியே இருப்பதை சொல்லவா?
என்ன சொல்ல நினைக்கிறீங்க? நான் ரவுஃப் ஹக்கீம் மாதிரி இருக்கவா, ஹரீஸ் மாதிரி இருக்கவா, ரிஷாட் பதியுதீன் மாதிரி இருக்கவா, தௌஃபீக் மாதிரி இருக்கவா, பைசல் காசிம் மாதிரி இருக்கவா, முஷாரப் மாதிரி இருக்கவா, அலி சப்ரி ரஹீம் மாதிரி இருக்கவா, காதர் மஸ்தான் மாதிரி இருக்கவா, மர்ஜான் ஃபலீல் மாதிரி இருக்கவா, அலி சப்ரி மாதிரி இருக்கவா, இஷாக் ரஹ்மான் மாதிரி இருக்கணுமா? எப்படி இருக்கணும்? இடத்துக்கு ஏத்த மாதிரி. அந்த மக்களிடத்தில், தப்லீக் மக்களிடத்தில் போனால் தப்லீக், தௌஹீது மக்களிடத்தில் போனால் தௌஹீது, தரீக்கத்து சகோதரரிடத்தில் போனால் தரீக்கத்து. இப்படி நடிக்கணுமா? எங்க போனாலும் நான் என்னுடைய மார்க்க கொள்கையில் நான் இருக்கிறேன், உங்கள் உரிமைக்காக குரல் கொடுக்கிறேன், நாம் இழந்த உரிமையை மீட்க வேண்டும் என்று பேசுகிறேன், நாம் இனிமேல் உரிமையை இழந்துவிடக் கூடாது என்று பேசுகிறேன், என்றைக்கும் இந்த சமூகம் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்று பேசுகிறேன், எந்த இடத்தில் நம்முடைய உரிமைகளை அபிலாஷைகளை விட்டுக் கொடுத்து விடக் கூடாது என்று பேசுகிறேன், கல்முனை பிரச்சனைக்கு தீர்வு வேண்டும் என்று பேசுகிறேன். நான் தௌஹீத்வாதியா இருந்து பேசினா என்ன, தரீகா சகோதரனா இருந்து பேசினா என்ன, தப்லீக்வாதியா இருந்து பேசினா என்ன, ஜமாத் இஸ்லாமியா இருந்து பேசினா என்ன? கல்முனை பிரச்சனைக்கு யார் பேசினாலும் தீர்வு வரணுமா இல்லையா? வரணும். அக்குரணையில வெள்ள பிரச்சனை யாரு பேசினாலும் தௌஹீத் சகோதரர்கள், தப்லீக் சகோதரர்கள், ஜமாத் இஸ்லாமி சகோதரர்கள், தரீக்கத் சகோதரர்கள், அத்தனை சகோதரர்களும் சேர்ந்து அக்குரணை வெள்ள பிரச்சனைக்கு தீர்வு எடுக்கணுமா இல்லையா? எடுக்கணும். ஜனாசா எரிப்பு மாதிரி இன்னொன்று இனிமே நடந்துடக்கூடாது, அதற்கு தீர்வு வர வேண்டும். ஏற்கனவே நடந்த கலவரங்களுக்கு தீர்வு வர வேண்டும். இதெல்லாம் யார் எந்த கொள்கையில் இருந்தாலும் உரிமை பிரச்சனை, சமூக பிரச்சனை, மக்களின் பிரச்சனை. அவங்க அவங்க அவங்களோட கொள்கை இருப்பாங்க, மார்க்க ரீதியாக ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கொள்கை பிடிப்பு இருக்கும். ஆனால் சமூகமாக நாம் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுகிற இடத்துல இவர் தௌஹீத்காரன், இவர் தீவிரவாதி. இன்னொரு விஷயத்தை நான் சொல்றேன். நான் பார்த்தேன், இந்த அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய உயர்பீட உறுப்பினர் என்று சொல்லி ஒருத்தர் ஒரு கட்டுரை எழுதியிருந்தாரு. எனக்கு அவருடைய பெயர் கரெக்டாக நினைவுல இல்லை, மான்குட்டிய சம்திங் அப்படி ஒரு பெயராக இருந்தது. அவர் என்ன போட்டிருக்காருன்னா, தலைவர் ரிஷாடுடைய சேவைகளை பற்றி வாங்க உங்களோட நான் விவாதிக்க ரெடி, உங்கள்கிட்ட நான் இதை பத்தி சொல்றதுக்கு ரெடி அப்படின்னு கேட்டிருக்காரு. அன்பு சகோதரர், நீங்க ஒன்று புரிஞ்சுக்கிறேன்னு உங்க தலைவருக்கு முன்னாடியே இதெல்லாம் நான் கேட்டு முடிச்சிட்டேன். போன கொழும்புல நடந்த கூட்டத்தில் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பதாக கலந்து கொண்டு நான் பேசியது அது எல்லாருக்கும் தெரியும், உங்க தலைவருக்கும் தெரியும். நீங்க திருப்பி அதை ஆரம்பிச்சு விட்டீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிப்பேன். உங்க தலைவர்கிட்ட நான் என்ன கேட்டேன், உங்க தலைமை பீடம் இருக்கல என்ன கேட்டேன், எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன். இதே மாதிரி ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசினுடைய தலைவர் அத்தனை எம்பிக்களும் இருக்கிற இடத்துல கபூரியா பிரச்சனை இடத்துலையும் எல்லோருக்கும் முன்பதாக கேட்டிருக்கிறேன். நீங்க எல்லாம் எதுக்கு பார்லிமெண்ட்ல இருக்கிறீங்கன்னு கேட்டிருக்கிறேன். இப்போ ஒரு சம்பவத்தை சொல்லியே கேட்பேன், அந்த வீடியோவும் திருப்பி போட்டு விடுறேன் என்ன நடந்ததுன்னு. இந்த முன்னாடி போய் சார் சார் சொல்லிக்கிட்டு பின்னாடி வந்து இவங்கெல்லாம் மனுஷனா, இந்த மாதிரியான பேச்சு நம்மள்ட்ட கிடையாது. பேச்சுன்னா பேச்சு தான். ஏன்னு கேட்டா கபூரியா பிரச்சனை நேரத்தில் கபூரியா மதரசா தொடர்பான ஒரு மசூரா நடக்கிறது. அந்த மசூராக்கு இந்த எம்பிக்கள் எல்லாம் வந்திருந்தார்கள். அந்த நேரத்தில் தான் புல்மோட்டையில் ஒரு பிரச்சனை முஸ்லிம்களுக்கு நடக்கிறது. வெப்பனோட ஒரு மதகுருவினுடைய MSD பாதுகாப்புக்கு இருந்தவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா துப்பாக்கியை கொண்டாந்து முஸ்லிம்களுடைய தலையில வைக்கிறாரு.
ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பார்க்க போகல. திருகோணமலை பாராளுமன்ற உறுப்பினர் தௌஃபீக்கு போகவில்லை. இம்ரான் மஹூர் யாருமே போகல பார்க்கிறதுக்கு. முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் போகல, அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய தலைவர் போகல, எந்த எம்பியும் போகல. சுமந்திரனும் சாணக்கியனும் போனாங்க. நம்ம சார்பாக யாருமே அங்க போகவில்லை. ஃபஹ்மிதா டீச்சருடைய அபாயா பிரச்சனை வந்தது, திருகோணமலை சண்முகா வித்யாலய பிரச்சனை. அந்த பிரச்சனைக்கு எதிர்த்தரப்பால் ஃபஹ்மிதா டீச்சருக்கு எதிரான வழக்கிலே சுமந்திரன் ஆஜராகி இருந்தார். நம்ம தரப்புல வாய்ஸஸ் மூவ்மெண்ட் ராசி லோயர் தரப்பு மட்டும்தான் ஆஜராகி இருந்தாங்க. இப்ப நீங்க எல்லாம் நாடு முழுக்க பாப்பிய இந்த விசா மோசடி ஊழல், நானும் சுமந்திரனும் சம்பிக்க ரணவக்கவும் சேர்ந்து அதற்கு எதிராக வழக்கு பதிவு செய்திருக்கிறோம் என்று முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் அதற்கு எதிராக நீதிமன்றம் வரைக்கும் போய் வாதாடிக்கிட்டு இருக்கிறார்களே. ஏன் ஃபஹ்மிதா டீச்சருக்காக உங்களுக்கு நீதிமன்றத்துக்கு போக முடியல? ஏன் திகன கலவரத்துக்கு எதிராக உங்களுக்கு போக முடியல? ஏன் பேருவள கலவரத்துக்கு எதிராக உங்களுக்கு போக முடியல? ஏன் நாட்டில் நடந்த மற்ற அநியாயங்களுக்கு எதிராக உங்களுக்கு போக முடியல? இதற்கு எதிராக எல்லாம் உங்களுக்கு போக முடியாது. ஆனா இதுக்கு மட்டும் நீங்க போவீங்க. இதுக்கு போகணும், நல்லது. ஆனா ஏன் முஸ்லிம்களுடைய பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு நீங்க சட்டத்தரணி தானே, இதுக்கு மட்டும் கோட்டை தூக்கிட்டு போட்டு போயிருக்கீல்ல, ஏன் அதுக்கு போகல அப்படின்னா சுயநலம். இந்த சமூகம் இதெல்லாம் மறந்துரும், இதெல்லாம் நினைக்காது. எலெக்ஷன் நேரம் வரும்போது இவர் தௌஹீத்வாதி, இவர் வந்து ஜஹராண்ட ஆளு. நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப என்ன தீவிரவாதின்னு சொல்றீங்கல்ல, இந்த சகோதரர்கள் இந்த போட்டோவை பாருங்க. எனக்கு முன்னால காட்சிப்படுத்தப்படுகிற போட்டோ இந்த ஹைப்பா கோனர்ல ஒரு 6 மாசத்துக்கு முன்பதாக நடந்த பாலஸ்தீன விடுதலை மாநாடு. அந்த மாநாட்டில் நான் உரையாற்றுகிற காட்சி. பின்னாடி யார் உட்கார்ந்திருக்கா? தலைவர் இருக்காரா? அப்ப தீவிரவாதி நானுன்னா தீவிரவாதி பேசிய மேடையில் தான் உங்கள் தலைவர் பங்கெடுத்தாரா? அந்த மேடையில் தான் முன்னாள் ஜனாதிபதிகள் பங்கெடுத்தார்களா? அந்த மேடையில் தான் அத்தனை பேரும் பங்கெடுத்தாங்களா? என்ன இப்படி சொல்லிட்டா சஹராண்டு ஆள் என்று சொல்லிடுவோம் அப்படின்னா மக்கள்கிட்ட போய் ஓ அப்படியாமே அப்படின்னு ஆயிரும். நம்ம மக்களை எல்லாம் உங்க கட்சி எம்பின்னு நினைச்சீங்களா? எல்லாத்துக்கும் மக்கள் நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் கேட்டுக்கிட்டு போறதுக்கு, அல்லது உங்க கட்சி எம்பிக்கள் உங்களை நினைக்கிற மாதிரி தான் மக்களை நீங்க நினைக்கிறீங்களா? இன்றைக்கு மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். யாரையும் எதற்கு அனுசரிக்க வேண்டும் என்பது மக்களுக்கு தெரியும். இறைவனுடைய அருளால் மக்களுடைய தெளிவுதான் இந்த வெற்றிகளுக்கே காரணமாக இருக்கிறது. இன்றைக்கு அக்குரணைக்குள் நடக்கிறது என்னவென்று உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு கல்முனையில் ஹரிசுக்கு என்ன நிலைமை என்று தெரியும். நிந்த ஊர்ல ஃபைசால் காசிமுக்கு என்ன நிலைமை என்று தெரியும். ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொரு எம்பிக்களுக்கும் என்ன நிலைமை என்று தெரியும். புதியவர்களை இந்த இளைஞர்கள் தேட ஆரம்பித்து விட்டார்கள். போன தடவை அவங்க ஜேவிபி பக்கம் போனதுக்கு காரணமே உங்களை போன்ற எம்பிக்கள். நீங்கெல்லாம் உருப்படியாக இருந்திருந்தா அவர்களுக்கு இல்ல வாக்கு போட்டிருப்பாங்க, உங்களுக்கு தான் போட்டிருப்பாங்க. ஆனால் மீண்டும் மீண்டும் நீங்கள் அதே தவறை செய்ய போகிறீர்கள். அதே குற்றவாளிகளை, அதே துரோகிகளை மீண்டும் கொண்டு வந்து பாராளுமன்றம் அனுப்புவதற்கு நான் உங்களுக்கு தீவிரவாதி, நாங்க உங்களுக்கு கருவிலேயே அழிக்கப்பட்டிருக்க வேண்டியவர். அக்குரண மக்களை 20 வருஷமா ஏமாத்தினவருக்கு எதிராக பேசினா கருவிலேயே அழிச்சிடணும் எங்களை. கல்முனைக்கு தீர்வே கொடுக்காத ஹரிசுக்கு எதிராக பேசினா கருவிலேயே அழிச்சிடணும். புத்தள மக்களுக்கு துரோகம் இழைத்து கடைசியில் தங்கத்தையே கடத்திக்கிட்டு வந்த அலிசப்ரி ரஹீமுக்கு எதிராக பேசினா கருவிலேயே அழிக்கப்பட்டனு. ஏசிஎம்சிக்கு எதிராக பேசினா கருவிலேயே அழிக்கப்பட்டு விட வேண்டும். இதான் உங்க நியாயமா? அல்லாஹ் பயப்பட மாட்டீங்களா? அல்லாஹ் அச்சம் கொஞ்சம் கூட இல்லையா? இஹ்லாஸா யோசிக்க மாட்டீங்களா? தக்குவாவா பார்க்க மாட்டீங்களா? அல்லாஹ் அஞ்ச மாட்டீங்களா? என்ன நடந்தாலும் நீதியாக இருக்க வேண்டும், நேர்மையாக இருக்க வேண்டும். இதுவரைக்கும் என்ன யோசிச்சேன்னா, நம்ம வந்து இவர்கள் செய்த துரோகத்தை பேச வேண்டும், அதை சுட்டி காட்ட வேண்டும், அதோட நம்ம ஓரளவுக்கு நம்மளால முடிஞ்சது அவ்வளவுதானே என்று யோசிச்சேன். ஆனா இப்ப வேற ஒன்று யோசிச்சிருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு ஊராக மேடையேறி பேசுவேன். இந்த துரோகிகள் மீண்டும் பாராளுமன்றம் வரக்கூடாது. இளைஞர்கள் அத்தனை பேரும் ஒத்துழைக்க வாருங்கள், அத்தனை பேரும் கைகோர்க்க வாருங்கள். இவர்களை துரத்தி அடிக்க வேண்டும், புதியவர்களை கொண்டு வர வேண்டும். புதியவர்களை இந்த சமூகத்திற்கான சுயாதீனமானவர்களாக, இந்த சமூகத்திற்கானவர்களாக, இந்த சமூகத்தின் உரிமைகளை பேசக்கூடியவர்களாக, இந்த சமூகத்திற்காக குரல் கொடுக்கக்கூடியவர்களாக, மீண்டும் இந்த சமூகத்தை தாரை வார்க்காதவர்களாக இருக்க வேண்டும். அப்படியானவர்களை இனம் கண்டு தேர்தலில் நிறுத்த வேண்டும். அவர்களுக்காக மேடையேறி பேசுவதற்கு, அவர்களுக்காக குரல் எழுப்புவதற்கு, அவர்களுக்காக வாக்கு சேர்ப்பதற்கு தயாராக கண்டிப்பாக மேடையில் ஏறப்போகிறேன். ஜனாசாவை எரிச்சுக்கிட்டே உங்களுக்கு இவ்வளவு அதிர்ப்பு இருக்கும் என்று சொன்னா, ஜனாசா எரிக்கும் போது ஊர் ஊராக தெரு தெருவாக கத்திய எங்களுக்கு எவ்வளவு அதிர்ப்பு இருக்க வேண்டும், எங்களுக்கு எவ்வளவு கோபம் வர வேண்டும், எங்களுக்கு எவ்வளவு வெறுப்பு வர வேண்டும், யோசிக்க மாட்டீங்களா? இவர் என்ன செய்தார், என்ன செய்தாரா? கடைசி ஆர்ப்பாட்டம் வரைக்கும் ஜனாசா எரிக்கிற போது வெளியே வர்றதுக்கே யோசிச்ச நேரத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்தியது யார்? உங்க தலைவர் 10ஓட 11 வந்துட்டு போனார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் என்று ஜனாசா எரிப்புக்காக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினீர்களா? கொழும்புல நடு கொழும்புல ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கிறோம். கோல் பேஸ்ல சந்தூக்க தூக்கிக்கிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தியது யார்? நாங்களா உங்க தலைவரா? ஜனாசா எரிப்புக்காக பட்டியல் போட போனா நான் போட்டுக்கிட்டே போவேன். நீங்க வந்து இந்த பயங்கரவாதி தீவிரவாதி என்று சொல்றதுக்காக எல்லாம் பின் வாங்கிட்டு போயிட மாட்டேன், அதையும் புரிஞ்சுக்கிறீங்க. மக்களுக்கு செய்தியை சொல்ல வந்திருக்கிறேன், உண்மையை சொல்ல வந்திருக்கிறேன், எடுத்து சொல்ல வந்திருக்கிறேன், அவ்வளவுதான். ஆகவே சகோதரர்களே, இந்த செய்திகள் கூட இந்த அதாவது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ்லையும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ்லையும் நிறைய சகோதரர்கள் இருக்கிறீர்கள். நியாயமாக சிந்திக்கக்கூடிய, சமூகத்திற்கான ஒத்துழைப்புகளை நல்கக்கூடிய, சமூகம் வெற்றி பெற வேண்டும், சமூகம் வாழ வேண்டும் என்று நல்ல பண்புகளோடு நல்ல சிந்தனைகளோடு யோசிக்கக்கூடியவர்கள் தான் அதிகமானவர்கள் இருக்கிறீர்கள். இது போன்ற ஒரு சிலருடைய இந்த காரியங்களால் தான் கட்சிகளும் பேரை கெடுத்துக் கொள்கிறது. ஏற்கனவே நடந்த அநியாயம், இவ்வளவு அநியாயம் செஞ்சதுக்கு பிறகும் இவங்களை கொண்டு வந்து பாராளுமன்ற தேர்தலில் நிறுத்துவாங்க, நம்ம அவங்களுக்கே வாக்கு போடணும்னு சொல்லி சொன்னா ஒவ்வொருவரும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இஸ்தஃப்தி கல்பக், உங்களுடைய உள்ளத்தை நீங்களே கேட்டு பாருங்க, மனசாட்சியோட பேசி பாருங்க. மனசாட்சிப்படி இவங்களுக்காக நம்ம தேர்தலில் ஒர்க் பண்ணலாமா? மனசாட்சிப்படி இவங்களுக்கு வாக்களிக்க சொல்லலாமா? மனசாட்சிப்படி குடும்பத்தோட போய் இவங்களுக்கு வாக்களிக்கலாமா? நம்முடைய குடும்பத்தில் ஒரு ஜனாசாவை அந்த 20 நாள் புள்ள நம்ம புள்ளையா இல்லையா? 2 மாத புள்ள நம்ம புள்ளையா இல்லையா? மரணித்த அத்தனை சகோதரர்களும் நம்முடைய சகோதரர்களா இல்லையா? இந்த அநியாயத்திற்கு துணை போனவர்களை இந்த தேர்தலில் புறக்கணிக்க வேண்டும். சமூகமாக நாம் புதியவர்களை உருவாக்க வேண்டும், புதியவர்களை அறிமுகப்படுத்த வேண்டும். அந்த அறிமுகப்படுத்துகிற வேலையையும் அவர்களுக்காக நின்று பேசுகிற வேலையையும் நிச்சயமாக நானும் என்னுடைய தோழர்களும் கண்டிப்பாக செய்வோம். மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. எனவே அந்த மாற்றத்தை நோக்கிய பயணத்தில் நாம் ஒன்றிணைய வேண்டும். தேசிய அளவுல பெரும்பான்மை மக்கள் மாற்றத்தை விரும்பிவிட்டார்கள். அவர்கள் அவர்களுக்கான மாற்றத்தை தேர்ந்தெடுத்துக் கொண்டார்கள். நாம் நமக்கான மாற்றத்தை தேர்வு செய்ய வேண்டும். நாம் நமக்கான உரிமையை பெற்றுக்கொள்ள வேண்டும். எனவே இதற்கு அத்தனை பேரும் கைகோருங்கள் என்கிற உரிமையான கோரிக்கையோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.